இதுதான் நடந்துச்சு. அதை இத்தனை நாளாக ஏக்கி ரொம்ப மறைச்சி வச்சுட்ருக்க? ஆ, மறைக்கலாம் ஆரம்பிக்க போல புதுசாக. இல்லைடா, ஏதாவது சொன்னால் நீங்கள் என் பின்னாடி இருக்கிறத ஒரு வாரம் பாரு, உங்களுக்கு எதுவும் தெரியக்கூடாது தான் என் பாட்டு இருந்தேன். பற்றிலாம் என்கிட்ட தான் வந்துருப்பீங்க. எங்களுக்கு ஒன்றா நீ பார்த்துட்ருக்கே எருமாடு, அது சொல்லு. அப்புறம் உனக்கு ஒன்றா நாங்கள் எப்படி பார்த்துட்ருக்க சொல்லுதேன்? எதுக்கு தான் இவ இப்படி இருக்கா? வர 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 ரொம்ப பண்ணுறாடா. அவளுக்கும் அறை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா தான் அவள் சரி வருவாடா. சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, அவள் கேட்குற மாதிரி தெரில. அப்படி தான் போல, அறை வச்சா தான் சரி வருவான்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ அன்னைக்கு அந்தளவுக்கு வாய் பேசுன உங்களுக்கு தெரிய வேண்டாம் தான். அப்புறம் முகத்தை டல்லாக வச்சா அதுவும் வேறு சந்தேகப்படுவீங்க. அதுக்கு தான் சமாளித்தேன். உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுல எருமாடு, அப்புறம் ஏன் இது? ஃபஸ்ட்டும் பத்து நாளாக பேசாமல் இருந்துக்கிட்டான். ஆ, அந்த கோவத்தில் சரி திட்டிட்டேன். சரி தான், ரெண்டு நாள் கழிச்சு நான் கால் பண்ணுறேன், மறுபடியும் பிளாக் பண்ணி வச்சுட்ருக்கேன். சரி கோவத்தில் இருக்கான்னு நானும் ஒரு மாதம் பொறுத்துட்டேன். இன்றைக்கி கால் பண்ணுவேன் நாளைக்கு அனுப்புவான்னு பண்ணவே மாட்டேன்ட்டான். எனக்கும் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியலடா வேலையில். மைண்டு ஃபுல்லாக அவ்வளோதான் தேடுது. ஒரு வாரத்தை பேசலாம்ல, பேச மாட்டேங்கிறான். அதை சரி நேரில் போய் பார்த்தாலாட்டும் நானும் கொஞ்சம் கூலாயிருவேன்னு பார்த்தேன். எவ்வளோ இறங்கி பேசிட்டேன்டா, கெஞ்சிட்டேன். ஒரு வாரத்தை பேசினதுனே ஒரு அஞ்சு நிமிஷம் என்கிட்ட உட்காந்துட்டு போ அப்படின்னா அதுக்கு தான் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலான்னு பார்த்தேன். பேச மாட்டானாம். அப்புறம் அங்கே இருந்தால் கூட கொஞ்சம் கஷ்டமாகும். அதுக்கு தான் கிளம்பி வந்துட்டேன் பாட்டுக்கு. அதை வந்தனைக்கே சொல்லியிருக்கலாம் எருமாடு. என்ன பண்ணேன்னு தெரில. மைண்டு ஃபுல்லாக அவ்வளோதான் தேடுது. பார்த்துட்டு வந்ததுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம்ல டெய்லி, ரொம்ப நேரம் பேசாண்டேன்டா. என்னாச்சு? பைசா கிரெடிட் ஆகிருக்கு. என்ன பைசா? உன் தங்கச்சி கறி போட்டுட்ருக்கேன். நந்தினி என்ன பைசா போட்டுட்ருக்கேன்? சேலரி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு போட்டுட்ருக்கேன், எனக்கே போட்டுட்ருக்கா. அவள் வேலை பார்த்த பைசாவை ஃபோன் அடிச்சு கேளு, ஏக்கு போட்டுட்ருக்கான். சரி நீயே ஃபோன் அடிச்சு பாரேன். அது என்கிட்ட பேச மாட்டேன்ட்டாரா? என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கேன், நான் கால் பண்ணால் போகாது.
அண்ணன் அடிக்கும். ஹலோ,
பேசுறியா? எடுத்துட்டா. ஆவட்ட என்னமோ பேசுறதுக்கு என்ன இருக்குது? நான் பேசலை. எதுக்கு போட்டு விட்ருக்கான்னு மட்டும் கேளு.
என்ன?
நந்தினி எப்படி இருக்கேன்? பிரியா எப்படி இருக்கா? எல்லோரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கோண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மைனி ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? எஸ் எப்படி இருக்கான்? அண்ணன் எப்படி இருக்கான்?
எல்லோரும் நல்லாயிருக்கும். நிறைய பேர் தான் இங்கே இருக்குமா?
அதான் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்களாண்ணே.
இங்கே கேட்ட எல்லாருமே நாங்கள் நல்லா தான் இருக்கோம். அது போக இங்கே யாரும் இல்லையா?
என்ன என்னண்ணா இதுக்காக கால் பண்ணீங்க?
ஸ்பீக்கரில் போட்டுறா. அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? நாங்கள் அஞ்சு பேர் தான் இங்கே இருக்கோமா? எக்ஸ்ட்ரா யாரும் இங்கே இல்லையா?
அதான் அண்ணன் எல்லோரும் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. மாமா நல்லா இருக்கேன்.
கேட்கல, சத்தமாக கேளு. யார்?
மாமா நல்லா இருக்கான். எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாங்களா?
இதுக்கு நாங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்க நீ எதிர்பார்க்க?
என்னண்ணா எனக்கு ஏக்கு இப்படி கேட்குங்கன்னு புரியலை.
அவன் எப்படி இருப்பான்னு நீ நினைக்க சொல்லேன்.
எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானே சொன்னீங்க நல்லா இருக்கீங்க எல்லோரும்.
நான் நீ கேட்ட எல்லாரும் தான் சொன்னேன். எக்ஸ்ட்ரா இங்கே இருக்க யாரையும் சொல்லலையே.
எங்கேருந்து பேசுகிறீங்க? மாமா எங்கே? ஹாலில் இருந்து பேசுகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்க.
மாமா எங்கே போச்சு?
ஏன் இப்போ அவன் எங்கே இருந்தால் உனக்கு என்ன?
எதுக்குண்ணா அப்போ ஏன் கேட்டீங்க? கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்க.
கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்க. நாங்களாக தான் கேட்டோம். நீ என்ன கேட்டியா அவனை பற்றி?
நானாக கேட்டால் நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னு தான் அவங்கள மீறி. மாமா எப்படி இருக்குது? சாப்பிட்டுச்சா? எங்கே இருக்குது? உங்கள்கிட்டயே இருக்குது.
ரொம்ப அக்கறை தான் நந்தினி, ரொம்ப அக்கறையாக இருக்கும் அவன் மேலே. உனக்கு தான் எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணி அவன்கிட்ட சண்டைக்கு போகிறான். ஆனால் நீ மாறிட்ட. என்ன புதுசாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா அவனை மறந்தாச்சுன்னா? அவன் தேவையில்ல போல். அப்படியா?
என்னை எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன சொன்னாங்க மாமா?
மாமன் இங்கே யாரும் இருக்காப்புல என்ன உனக்கு? அதானாடா, நாங்கள் ரெண்டும் உனக்கு அண்ணன் தானே, வேற இங்கே யாரும் இல்லையே நந்தினி. மாமன் யார் இருக்கா?
என்னை ஏன்னா நீங்கள் வேறு கஷ்டப்படுத்தாங்க கால் பண்ணி.
யார் யாரை கஷ்டப்படுத்திட்டு இருக்கா? நாங்கள் கால் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்துகிறோன்னே, நீ கால் பண்ணாமல் அவனை கஷ்டப்படுத்திட்டு இருக்க. அது உனக்கு தெரியுதா தெரியலையா? நீ இங்கே இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் உன்னை அடிச்சிருப்பேன். உன்னை பார்க்குற அன்னைக்கு அடிப்பேன்.
சரி அடிச்சுக்காங்க. எதுக்கு நானா
சரி துறை ஊருக்கு வந்தான்ல,
உங்கள்கிட்ட சொல்லாமலாம் வந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியாதா ஏன்டா கேட்குங்க?
அவன் எங்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தான் தெரியுமா? சண்டே நைட்டு தான் கிளம்பி வருவேன்னா. ஆனால் அன்னைக்கே கிளம்பி வந்துட்டான். என்ன காரணம்?
எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தான் தெரியும்? இப்போ ஒன்றுமே தெரியாது. ஒருத்தருமே ஞாபகமும் இல்லை. அட்லீஸ்ட் நாங்களாட்டும் ஞாபகம் இருக்கோமா? இல்லை நான் கால் பண்ண பிறகு தான் தெரிஞ்சதா? யோசனை பண்ணி கேட்கியா? அவனையே மறந்துட்டானா? நம்மளை எங்கடா ஞாபகம் வச்சிருப்பா?
என்னை எதுக்குன்னா இப்படி பேசுறீங்க? நான் யாரையுமே மறக்கலையா? யாரை மறந்தேன்?
நீ யாரையுமே மறக்கலை, எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் இருக்கேன் நம்ம வீட்டில். ம்,
மாமா சொல்லிட்டாங்களா?
ஆனால் எது அவனுக்கு பிடிக்காதோ அதை நீ செய்ய வச்சுட்ட. சந்தோஷம்தான் அவனுக்கு.
புரியல, என்ன சொல்கிறீங்க?
அவனாக தானே வந்தான் அவனை பார்க்க. ஆ, அவன்கிட்ட நீ வந்ததுக்கப்புறம் கூட பேசலையே ஒரு வார்த்தை. எப்போ வந்த, என்ன, எப்படி இருக்க, ஒரு வார்த்தை அவனை பார்த்து கேட்டியே நீ?
வந்து என்னை என்ன மாதிரி திட்டுறாங்க, என்ன பேச மாட்டேன்ட்டு காலை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க ரெண்டு நாளாக. அதான் கோவம். கோவப்பட சொல்லுங்கள். ஆனால் இப்போ வார்த்தைகள்லாம் ரொம்ப பேசுகிறாங்க, கஷ்டமாக இருக்குல்ல எனக்கு.
கவலைப்படாத, இனிமே அவனை பார்க்க வர மாட்டான். சரியா? சந்தோஷமாக இரு. உங்கள் ஃப்ரெண்டை நாங்களே பார்த்துக்கிட்டோம். சரியா?
என்னாச்சு மாமா? எங்கே இருக்குது?
இப்போ எதுக்கு அவனை பற்றி கேட்டுட்ருக்க? ஆ, இப்போ ரொம்ப அக்கறை என்ன? இல்லை கேட்கேன். இத்தனை நாள் அந்த அக்கறை எங்கே போச்சு? ஒன்றரை மாதமா? அவன் எது பிடிக்காதோ அதை செய்கிறதுக்காக போயிருக்கான். வருவான், லேட்டாக தான் வருவான்.
எங்கே போயிருக்கு
உனக்கு எது பிடிக்காதோ அதை செய்ய போயிருக்கான், அவ்வளோதான்.
சொல்லுங்கண்ணா, எங்கே போயிருக்கு?
ஹேமா வீட்டு வரைக்கும் போயிருக்கான், அவளை பார்த்து பேசணும்னு போயிருக்கான்.
எனக்கு எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? அங்கே எதுக்கு போச்சுனீங்க? அவள் வீட்டுக்கு எதுக்கு மாமா போச்சு?
உனக்கு என்ன பிரச்சனை? அவன் எங்கேயும் போகிறான், அவனுக்கு எங்கே பிடிக்கும் அங்கே போவான். உனக்கு இப்போ என்ன?
பேசலன்னா அந்தால போயிடுவாங்களா? என்னை கால் பண்ணி மாமா கூப்பிடுங்க. எதுக்கு அங்கே போகுது? அங்கே போக விடாதீங்க. அது நைட் டைமா? ஏன்டி மாமா பேசாமல் தான் இருந்துச்சு. நான் ஒழுங்காக தானே இருக்கேன். நான் எங்கே போகிறேனா? இல்லை இல்லை,
நீ யார்ட்டையும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னியானே?
அது மாமா தான் சொல்லிச்சு. அந்த கோவத்தில் அப்படியே திருப்பி சொன்னேன், அவ்வளோதான். நான் யார்ட்டையும் பேசலை, பேச மாட்டேன். ஏன் அன்றைக்கே மாமா வந்துச்சுலாம் சாயந்தரம் கூப்பிட்றதுக்கு. நான் நேராக பஸ் ஸ்டாண்டு தான் போனேன். பஸ் ஸ்டாண்டு வீட்டுக்கு தான் வருவேன். எங்கேயும் போக மாட்டேன், யார்ட்டையும் பேச மாட்டேன்.
சும்மா இருடா, அவள் தேவையில்லாம குழம்பி போய் இதை ஆட் பண்ணிட்டு இருக்க போகிறான். சந்தோஷமாக இருக்கட்டும் விடு.
கால் பண்ணி கூப்பிடுங்கண்ணா மாமாவை.
உனக்காக அவன்கிட்ட எவ்வளவோ சண்டை போட்டாச்சு உன்னை சப்போர்ட் பண்ணி. நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை.
அவனை அவன் இஷ்டப்படி இருந்துட்டு போகிறான் வீடு. அவனை இனிமேல் எதுவும் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவன் சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கு அது போதும்.
மாமாக்கு என் கூட இருந்தால் தானே சந்தோஷம், அது உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் என்ன?
அப்படியா? அவங்கள்ட்ட இருக்கிறது தான் அவனுக்கு சந்தோஷமா? சரி, ஆனால் இப்போ அவன் சந்தோஷமாக இல்லையே, அப்போ என்ன செய்ய? எங்களுக்கு அவன் சந்தோஷம் முக்கியம்ல. ம், இப்போ அது அவன் சந்தோஷம் இல்லைங்க. இப்போ ஹேமாட்ட பேசுகிறது தான் அவனுக்கு சந்தோஷங்க. அதான் அவன் சந்தோஷத்தை நம்ம கெடுக்கக்கூடாதுல்ல. இவனை நாள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இனிமேல் அவன் சந்தோஷமாக இருக்கட்டும் விட்டாச்சு. இனிமையாச்சும் அவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கட்டும்.
அப்போ என்ன சொல்ல வரீங்க? ஹேமா மாமா கல்யாணம் பண்ண போதா?
கல்யாணம் பண்ணால் தான் அவனுக்கு சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னா அவன் செய்ய தான் செய்யணும். பண்ணிட்டு போட்டுமா இப்போ என்ன?
அப்படியா, சரி சரி. இப்போ எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் இல்லைல்ல?
வந்தேன்னு வச்சுக்கோ அரைஞ்சே போடுவேன். சும்மா போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் எதாச்சும் சொல்லிட்டு இருக்கேன். எது சொன்னாலும் இப்படி தானே சொல்லிட்டு இருக்க. ஒன்றும் மாமா இல்லைங்க, இல்லை அண்ணன் இல்லைங்க. அவன் இப்போ எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ம்,
ஏன் என்னாச்சு மாமாவுக்கு உடம்பு சரியில்லையா?
உடம்பு நல்லா தான் இருந்துச்சு. அவனா அவன் இப்போ உடம்ப கெடுத்துக்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்னால தான்
புரியலைண்ணா.
அவன் தேடி வந்தாலும் அவன்கிட்ட அவ்வளோக்குள்ள கெஞ்சிருக்கான். ஒரு வார்த்தை பேசாமல் தானே நீ அனுப்பி வச்சுருக்க. ஆ, வந்ததுலேருந்து அவன் மைண்டு சரியாமல் எங்கடின்னு சொல்லாமல் ஒரு வாரம் ஆஃபீஸுக்கும் ஒழுங்காக வராமல் குடிச்சிட்டே இருந்திருக்கான். அது உனக்கு தெரியுமா?
என்ன என்ன சொல்கிறீங்க?
என்ன சொன்னதுக்கு அதில் ஒழுங்காக உழலையா?
மாமா குடிச்சிச்சான்?
அவன் குடிக்கலை, நீ குடிக்க வச்சுட்ட, அவ்வளோதான். ஒரு மாதம் பேசாமல் இருந்துட்ட. அவனால் அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் உன்னை பார்த்துட்டு வந்துடணும்னு வந்தான். அப்பவும் நீ அவனை கஷ்டப்படுத்தி அனுப்பிட்ட. இவ்வளோ நாள் அவன் கோவத்தில் சொல்லுவான், அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு கஷ்டப்படுத்துறான்னு. ஆனால் இது உண்மைங்கிறத நீ நிரூபித்து காமிச்சிட்ட. உண்மையாகவே அவன் ஹேமாவை லவ் பண்ணியிருந்தா கூட, கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருப்பானான்னு தெரில. எவ்வளோ சொல்லிட்டான் அவன்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாம் அப்படின்ட்டு. நீ இல்லாமல் அவன் இருக்க மாட்டான்னு தெரியும். தெரிஞ்சு அவன் உன்னை தேடி வந்து நீ கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டல. இந்த நிலைமையில கொண்டு விட்டுட்டல அவனை. இத்தனை வருஷம் எவ்வளோ கோவப்பட்டிருக்கான், எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது கம்பெனியில், எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? அவன் டென்ஷன் ஆகிருக்கான் எவ்வளவோ. ஆனால் ஒரு நாள் கூட அந்த பார் பக்கம் போனதே கிடையாது. ஆனால் ஒரு வாரம் அவனை அங்கே உட்கார வச்சுட்டல நீ. அது சொல்லி இப்போ என்ன செய்ய மாட்டேன், ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. சரி, நீ இப்போ அவனுக்கு ஏதோ பைசா போட்டுட்ருக்கேமே, எதுக்கு போட்டுட்ருக்க? உன்கிட்ட தான் கேட்டுட்ருக்கேன், அவனுக்கு எதுக்கு பைசா போட்டுட்ருக்க?
சம்பளம் ஆயிடுச்சு. அதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வேலை பார்த்த சம்பளம்ல, அதான் மாமாவுக்கு அனுப்பிவிட்டேன்.
அதைத்தான் கேட்கேன். ஒன்று நீ வச்சுருக்கணும், ஆனால் வேறு யாருக்கும் அனுப்பி விட்ருக்க வேண்டியதானே, உன் சேலரி தானே. சும்மா இருங்கடா, அவ்வளோ குழப்பாதீங்க. அப்புறம் அவள் எதையாவது யோசிச்சுட்டு தேவையில்லாத பண்ணிகிட்டு இருப்பாள், மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுவா. சும்மா இருங்க.
மாமா உங்கள்கிட்டயா இருக்கேன், ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா மாமாட்ட?
எதுக்கு அவனை கூட வந்து இப்போ பேசி கஷ்டப்படுத்தி பார்க்க அனுப்புறியா?
இல்லை, அப்படி பண்ண மாட்டேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
என்ன பேச போறியா? என்னத்தை பேச சொல்லுதா அவட்ட? பேசாண்டா விடு.
வேறு அவள் குரலை கேட்டோன்னா மறுபடியும் என் மைண்ட் டைவர்ட் ஆயிரும். விடு, நான் பழகிக்கிறேன் எப்படி இருக்குதுக்கு.
என்ன?
பைசா திருப்பி நான் அனுப்பி விட்றேன்டா, என்னை போட்டு விட வேண்டாம்னு மட்டும் சொல்லிடு. அவன் சொன்னது காதில் விழுந்துச்சா உனக்கு? பைசா திருப்பி அவனை போட்டு விடுவான், நீ அவனுக்கு இனிமேல் போட்டு விடாத.
இல்லை, திருப்பி அனுப்பாண்டான், அது அவங்ககிட்ட இருக்கட்டும்.
நான் என்ன வேலைக்கு போகாமே இருக்கேன்? யார் பிரச்சனை எனக்கு வேண்டாம். எனக்கே செலவுக்கு போக நிறைய சம்பளம் வருது. யாரையும் வேலை பார்த்து எனக்கு பைசா தாங்க, எனக்கு செலவுக்கு வேணும்னு நான் கேட்கவே இல்லையே.
மாமா ஒரு ரெண்டு நிமிஷம் மாமா, கோவப்படாதீங்க.
யாரையும் என்கிட்ட பேச சொல்லாதடா, சொல்லிட்டேன். யாரும் என்னை மாமான்னு கூப்பிட சொல்லாத சொல்லிட்டேன். என் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டேன்டா, போதும்.
நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க மாமா? பேசணும்னு தோணுச்சுன்னா கால் பண்ணு, நான் பேசுகிறேன்னு சொன்னீங்களா மாமா?
சொல்லிட்டு தான்டா வந்தேன், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் யாரும் எனக்கு கால் பண்ணலை, புரியுதா? என் கூட இருக்கிறது, நான் பேசுகிறது, சத்தம் போடுறதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன்டா. சரியா? சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்க சொல்லு, சரியா? நான் வேணால் விலகி போகிறேன். இவ்வளோ சீக்கிரம் சந்தோஷத்தை பறிக்கிறதுக்காக தான் இந்த ஒன்றரை வருஷமாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேனான்னு என்னமோ தெரில.
மாமா வரீங்களா? மாமா உங்கள்கிட்ட தான் கேட்க மாமா, வந்துட்டு போங்களேன். நீங்கள் இருந்துட்டு போயிருக்கலாம்ல மாமா.
வேண்டாம்டா, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் யாரும் என்கிட்ட பேசணும்னா அப்படி யாரும் பேசாண்டா என்கிட்ட, விடு. அப்போ நீ இனிமேல் குடிக்க மாட்டியா எருமாடு? கன்ஃபார்மாக சொல்ல முடியாடா. எப்போமாச்சும் ரொம்ப மைண்ட் டைவர்ட் ஆகிட்டுனா வேறு வழி இல்லை. கொஞ்சம் டைம் கொடுங்கடா, பழகிடுவேன், சரியா? அதுக்கப்புறம் நான் நிப்பாட்டிடுவேன். அதே பழக்கமாயிரும்டா, சொன்னா கேளு, நிப்பாட்டி இதோட. சரி போயேன், ரியா கூடயாட்டும் இருந்துட்டு வா ஒரு மாதம், அங்கேருந்து ஒர்க் பண்ணு. ஆ மெயில் போட்டு விடு, நாங்கள் பார்த்துக்குறோம். ரெண்டு நாள் அங்கே இருக்க முடியாதுன்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் மறுபடியும் அங்கேயும் போய் இருக்க சொல்லுவேன்.
மாமா ப்ளீஸ் மாமா, குடிக்காதீங்க மாமா. நான் டெய்லி கால் பண்ணுறேன், பேசுங்க மாமா. மன்னிச்சிருங்க மாமா. அது நீங்கள் ஃபோனை எடுக்காட்டியும் பரவாயில்ல, பிளாக் பண்ணி வச்சிட்டிங்களே அந்த கோவம் தான். ரெண்டு நாள் நான் பண்ணதானே மாமா செஞ்சேன். என்ன சொல்லுங்க, நான் மாமா குடிக்க வேண்டாம்னு நான் பேசுகிறேன்.
இனிமேல் உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவன்கிட்ட பேச முடியாது.
மாமா ஒரு டைம் என்கிட்ட பேசுங்க மாமா. நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், வீடியோ கால் அட்டன் பண்ணுங்களேன். ஒரே ஒரு டைம் உங்களை பார்க்க.
கால் பண்ணுறல, பேச போறியா? நீங்கள் ஏன் இதெல்லாம் சொன்னீங்க? எதுக்கு வயசாக அனுப்பிவிட்ட மட்டும் கேட்க வேண்டியதானே? எப்பவும் போல் பேசிட்டு வைக்க வேண்டியதானேடா.
மாமா மாமா முகத்தை காட்டுங்க மாமா, என்னை பாருங்களேன், பார்த்து பேசுங்க மாமா. ஏன் மாமா இங்கே இருந்துட்டு போயிருக்கலாம்ல ரெண்டு நாளாக, அதுக்காக ஏன் மாமா குடிக்கிங்க? மாமா மன்னிச்சிருங்க மாமா. ஏதாச்சும் பேசுங்க மாமா, ஒரு வார்த்தை பேசுங்க.
சொல்லு, எதுவும் சொல்லணும்னா சொல்லு.
என்னாச்சு மாமா, ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை, நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, நான் கேட்க.
சாரி, மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி இப்படி பேசாமல் இருக்க மாட்டேன் நான்.
இல்லை, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு என் மேலே தான்.
நீ வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக இரு. இந்த பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி, நீ சந்தோஷமாக இருக்கல்ல, அது போதும்.
இங்கே எனக்கு சர்ப்ரைஸ் என்னை பார்க்க வந்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஆனால் எனக்கு சிரிப்பு வந்துட்டு. ஏன்னா நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு தானே நீங்கள் மாஸ்க்லாம் போட்டு வந்தீங்க, தொப்பியெல்லாம் வச்சுட்டு வந்தீங்க. ஆனால் நீங்கள் வாய்ஸ் திருப்பி திருப்பி கூப்பிடும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் சரி.
நான் மேடம்கிட்ட சொன்னேன் சாயந்தரம் கூப்பிட வந்துடுவாங்க அப்படின்னு. நீங்கள் கூட வந்துட்டீங்களா?
ம்.
என்னாச்சு, என் மேலே கோவமா?
இல்லையே, உன் மேலே என்ன கோவம்?
இல்லை, எது என் மாமா இல்லையே, என் மாமா இப்படி பேசதான்ட்டு.
அதான் உங்கள் அண்ணன் சொன்னான்ல.
என்ன சொன்னாங்க?
நீ இப்போ என்ன சொன்னியா? அதான்.
மாமா இல்லைன்னா?
ம்.
மாமா கோவம் இருந்தால் திட்டிருங்க மாமா, எப்போதும் போல் பேசுங்க.
யாரை திட்ட? உரிமையாக திட்டுற அளவுக்கு யாரும் இல்லைல்ல.
இப்போ நான் யார் மாமா?
தெரியல.
வந்ததுக்கு பேசலன்னு கோவமா? ஆ
யார் மேலே கோவப்பட முடியும்? பேசுகிறதும் பேசுறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியல என்கிட்ட பேசணும்னு. நமக்கு வேண்டப்பட்டவங்க உரிமை இருந்தால் திட்டலாம், வைக்கலாம், பேசுன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் அப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல.
சாரி சொல்லிட்டேன்ல.
நான் உங்கள்கிட்ட சாரி சொல்லுன்னு சொல்லவே இல்லையே. எதுக்கு சாரி சொல்லிகிட்ருக்கேன்?
முந்தைய மாதிரி பேச மாட்டீங்களா என்கிட்ட?
முந்தைய மாதிரின்னு எனக்கு புரியலையே.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட எப்படி பேசிகிட்டு இருந்தீங்க? பதில் சொல்லுங்கள்.
அதெல்லாம் இப்போ எதுக்கு கேட்க? நீ எது பேசணும் பேசுனா கேட்க.
கால் பண்ண நான் பேசணும்னு சொன்னீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க?
என் பொண்ணு என்ன பண்ணுதான்?
அங்கே விளாண்டுட்டு இருக்க மகேஷ்ட.
சரி, சாப்பிட்டியா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம்.
கொடுப்பீங்களா இனிமே? நான் பேசிட்டேன்ல.
அவனுக்கு தெரியாமல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அவனை வருத்தப்படுத்தானே பார்ப்போம். மைண்ட் ரிலாக்ஸ் இருந்தால் பண்ண மாட்டேன். நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், டைம் கொடுங்கடா நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு. மைண்டு டிஸ்டர்ப் ஆனால் அப்புறம் என்ன செய்யும்? மறக்கணும்ல. குடிச்சாதான் மறக்குது.
நான் பேசிட்டேன்ல, வரேண்ணே. வந்துட்டு போகிறீங்களா?
சரி, பேசி முடிச்சிட்டியா? எனக்கு ரொம்ப தலை பாரமாக இருக்குது, அதான் படுக்கணும். எனக்கு ஏன் பைசா போட்டு விட்டேன்? உங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்டிருக்கலாம்ல அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை. அவன் பைசாவை ரிட்டர்ன் அனுப்பிவிடுதேன், சரியா? நீ வேலை பார்த்த பைசா அது ஒன்றோடது தான், எனக்கு அனுப்ப வேண்டாம்.
சரி, என் மேலே கோவமாக இருக்கீங்களா? பைசா ரிட்டன் அனுப்பாதீங்கண்ணா. மீறி அனுப்புனீங்க
உன் பைசா தானே, நீ வேலை பார்த்தது உங்ககிட்ட தான் இருக்கணும்.
அது என்கிட்ட தான் இருக்குது.
பேச போகலாம் நினச்சிட்டேன், பேசிட்டு வை. இப்படியே பேசி பேசி தான்டா என் மைண்டை டைவர்ட் பண்ணுறேன். இதுக்கு மேலே பேசினா என்னால் இருக்க முடியாடா. யாருக்குன்னா எவ்வளோ பார்க்கணும் போல இருக்குது. சரி, கூப்பிடுதால அப்போ போயிட்டு வாயேன். வேண்டாம்டா, நான் மறுபடியும் இவ்வளோ தேடி போக மாட்டேன். சரி நந்தினி வை. அவனுக்கு குடிச்சு குடிச்சு ரொம்ப தலை பாரமாயிட்டு இருக்க முடியல. அவனுக்கு மண்டை கணக்கு. அவன் கொஞ்சம் தூங்கி எந்திக்கட்டும். காலைல அப்புறம் எழுந்துச்சி ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட முடியாது. தூங்கட்டும் விடு.
ம் சரிண்ணா. மாமா I love you மாமா. மாமா கேட்டுச்சா?
ம்.
குடிக்காதீங்க சரிங்களா? டெய்லி கால் பண்ணட்டா? ம்.
இல்லை வேண்டாம், கால் பண்ணாண்டா. நீ வேலைக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு எப்பவும் போல இரு.
நந்தினி
சார் சொல்லுங்கள் சார்.
போட்டது ஓப்பன் ஆகிட்டா பார்த்தீங்களா?
இந்த ஒரு நிமிஷம் சார், செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சரி ஓகே ஓகே ஓகே.
சார். ஓகே ஆயிடுச்சு
உங்களுக்கு என்னாச்சு?
சார். அவங்க எஃப்டி போட வந்திருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. முடிச்சுட்டு கொஞ்சம் வர முடியுமா ரூமுக்கு?
ஆ ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
ஓகே
மேடம் இந்த ஃபார்மில் கையெழுத்து போட்டுங்களேன். போட்டு அந்த மேம்கிட்ட கொடுத்துருங்க.
ம் ஓகே.
சார் சொல்லுங்கள் சார்.
ரெண்டு மூணு அக்கௌண்ட் கொடுக்க, அதை கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ம் கொடுங்க சார். சார் அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம் தாராளமாக கேரளா நந்தினி. என்ன
சார் எனக்கு ஒரே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் வேணும் சார்.
என்னாச்சு? எதுவும் அர்ஜென்ட்டா என்ன?
சார் சாட்டர்டே சண்டேவோட மண்டே மட்டும் ஒரு சின்ன அவசர வேலையாக போக வேண்டியது இருக்குது சார்.
ஓ வெளியூருக்கு எங்கே போகிறீங்களா?
ஆமாம் சார், அதான்.
சரி ஓகே, ஒரு நாள் தானே?
ஆமாம் சார், மண்டே மட்டும் தான். டியூஸ்டே நான் வந்துடுவேன் ஒர்க்குக்கு.
சரி okay,
Thank you sir.
அப்புறம் நந்தினி ஃபோன் பண்ணானே இல்லையா? பேசினே இல்லையா எருமாடு? கால் பண்ண அப்புறம் நான் பேசலை. எதுக்குடா? என்ன பேசணும்? என்ன சின்ன கோவம் போகலையா அவ மேலே? கோவம்லாம் இல்லை. அப்புறம் பேசலாங்க, கோவம் இல்லைங்க. பேசுறதுக்கு எதுவுமே தோணலடா. அவள் கால் பண்ணுறா, அப்புறம் நீ பேச தோணலன்னு சொல்லிட்டு வேண்டாம் வேலை மறுபடியும் இதாட்டு பார்த்தோன்னா அப்புறம் அடி வாங்கிட்டு போயிடுறது சொல்லியாச்சு. இனிமே நீ அந்த இடத்துக்கு போனா தான் இருக்கும் உனக்கு, சொல்ல மாட்டேன். சரிங்கடா, கோவப்படாதீங்க. சமயக்கு பவிக்கு தெரியுமா ஃபிக்ஸ் பண்ணான்னு? சொல்லலை நான் வீட்டை நான் வீட்டு சொன்னேன்னா போதும், ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தான். சாமியை கூட சொல்ல மாட்டாடா, நான் பவிக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தான். அப்போது அம்மா அக்காவுக்குலாம்? ஆமாம் சார், உலக சாதனை பண்ணிட்டு வந்திருக்காங்க, கின்னஸ் ரெக்கார்டெலாம். அதனால ஃபோன் அடித்து எடுத்துகிட்டு சொல்லியாச்சு. சாரிடா, இன்னொரு தடவை சாரி கேட்குற மாதிரி நடந்துக்காது, அவ்வளோதான் சொல்ல முடியும். தெரிஞ்ச எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்க? நாங்கள் யார் எருமாடு உனக்கு? பல்ல காட்டி சமாளிக்காத நாயன். சரி விடுறா. இப்போ பார்க்க எப்படி இருக்கு இந்த மூஞ்சி? ஆ உங்களுக்கு தெரிஞ்ச கதை தானே, பிறகு என்ன? அப்போவுமே எனக்கு வாய்ஸு கேட்காட்டி எப்படி இருக்கும்? பிறகு இதுக்கு முன்னாடி அப்படி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. அது தெரிஞ்ச கதை தானே. அது ஒன்றாம் கிளாஸ் தான் நீ சொன்ன மாதிரி அனுப்பி விட்ருக்கணும். அனுப்பி விட்ருக்கலாம்ல, நான் சொன்னோம்ல, ரெண்டு கேட்டியெல்லாம் சண்டை கதியா. இப்படி பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்? அவன் சொல்கிறத கேட்கணும்ல, தெரிஞ்சு தானே சொல்லுதேன்.
மாமா கால் பண்ணுவோமா?
இந்நேரம் யார் கால் பண்ணுதான்?
யாருடா? வீட்டில் இருந்தா?
வீட்டில் வேலை தான் பண்ணுது. ஆனால் வீட்டில் இருந்து பண்ணலை, வேலையிலேருந்து பண்ணுது.
அது யாருடா?
வேற யாரு? உன் தங்கச்சி ஒன்று தான்.
நேற்று போட்ட போட்டு இன்றைக்கி வேலை செய்யுதுன்னு டெய்லி அவளுக்கு கொடுத்தா தாண்டா இருக்கணும், அப்போ தான் ஒழுங்காக இருப்பேன்னு நினைக்கிறேன்.
இது நான் சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வந்துச்சு.
நான் அவளுக்கு சரியான ஆள் நீ தான்டா. கொடுக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கொடுத்து வைக்க.
பாதி உங்களால் தான். நீங்கள் தான் கெடுத்து விட்ருந்தீங்கள. அவள் கரெக்டாக இருப்பா என் பேச்சை கேட்டுட்டு. இடையில பூந்து நீங்கள் தான் கெடுத்து விடுதீங்க. அவளை எழுத்திட்டுத அப்படின்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிதே அவளுக்கு ரொம்ப தலைக்கு மேலே ஏறிடுது அந்த. வேற ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடினா யாருக்கும் தெரியாது, யாரும் சப்போர்ட் பண்ண முடியாது. இப்போ அப்படி இல்லைல்ல, எல்லோரும் சப்போர்ட்டுக்கு இருக்கல, அந்த தைரியம் வேற என்ன. இல்லைன்னா என் பேச்சை மீறி எதுவும் பண்ணுவாளா? இப்படி ஏற்று பேசுவாளா?
சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிய. உடனே எல்லாரையும் அடிச்சு சண்டைக்கு வந்துருந்தீங்க. அவளை என்ன சொல்லுத, ஒன்றும் சொல்லாத அப்படின்னு. மல்ல நீ மேனேஜர் பார்க்கவே இல்லைல்லடா. நானும் நீ போனேன், பார்த்து பேசவே இல்லையே. இருந்துட்டு மறுநாள் கொண்டு விட்டுட்டு பார்த்து பேசிட்டு வந்துருக்கலாம்ல. என்ன பண்ண, நான் போய் அவளை பார்த்துட்டு மேனேஜரை பார்த்து பேசலான்னு பார்த்தேன். அது மத்தியானம் இல்லை, எங்கேயும் வெளியே போயிட்டாராம. மறுநாள் காலைல கொண்டு விட்டுட்டு பார்த்து பேசிட்டு வரலாம், சரி யாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு தான் உன் தங்கச்சி வேணான்ட்டால, கொண்டு விடாண்டா, நானே போயிட்டு நானே வந்துடுவேன்ட்டா. டென்ஷன் படுத்திட்டா. சரி ஒரு டைம் எல்லா ஜென்ஸையும் பார்த்துட்டோன்னா நம்ம ஒரு கணிப்பு கணிச்சிடலாம். நீ போனலாம் மறுநாள் உன் தங்கச்சி கொண்டு விட்டுட்டு பார்த்து பேசிட்டு வர வேண்டியதானே எல்லாரையும். ரிட்டன் பவியை கூட போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் வான்னு சொன்னது யார்? தேவையில்லாத வேலை பார்ப்பான்னு எவ்வளோ தெரியும். நான் போய் கூப்பிட்றதா இருந்தால் நான் இருந்துட்டு வான்னு இருப்பேன். நானும் மனோவா போய் கூப்பிட்டு இருந்தால் அவள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டான். இல்லை கூட நந்தினியோ சமயம் வரணும், அவங்களும் இல்லை. அதுக்காக தான் நான் உன்னை போய் கூப்பிட்டு வர சொல்லி சொல்லி சொன்னேன். ஆ நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, இப்படி இருக்காலாம் அதான் யோசித்தேன். சரி செக்கப் கூட்டு பண்ணி அப்படியே ஸ்கேன் பண்ணியா? ஸ்கேன் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டே இருந்தாலும் எருமாடு சீக்கிரம் வந்துடும் சரியா? உனக்கு அன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குடா. என்னைக்கு சர்ப்ரைஸு? என்னைக்கு குழந்தை பிறக்க அன்னைக்கு. புரியலையாடா, குழந்தை பிறக்க அன்னைக்கு. உனக்கு தெரியுமா பணம்? எனக்கு தெரியாடா, இவன் இப்போ தான் சொல்லுதான். ரெண்டு பேரும் வேறு வேறையே எருமாடு, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தான். இப்போவே சொல்ல எருமாடு, ஏன் அன்னைக்கு வரைக்கும் காத்திருக்க சொல்லுதா? வெயிட் பண்ணி தான் ஆகணும். கேட்டுகிட்டே இருந்தாலும் வெயிட் பண்ணு. சொல்லாமல் அன்னைக்கேட்டு சொல்லியிருக்கணும், இன்றைக்கே சொல்லிட்டேன். கேட்டோன்னா மறக்க முடியல வந்துட்டு. சரி விடு, சரி நீ நார்மலாக இரு, அது குழந்தை பிறக்க அன்னைக்கு பார்த்துக்கலாம். பாப்பாலாம் எருமாடு சொல்ல மாட்டேன், அன்னைக்கு தான் நீ தெரிஞ்சுக்கணும். எருமாடு எதுக்கு இந்த வேலை பார்க்க நீ?
நீ எடுக்க மாட்டேங்குன்னு கோவமா?
மறுபடியும் அடிக்கி நந்தினியா? அவள் தான் அடிச்சிட்ருக்கா, நான் பேசுகிறேன். சரி பேசு, அது அன்னைக்கு பேச நல்லா பேசும்போது அப்புறம் என்ன பேச, அவாய்ட் பண்ணாத. அவாய்ட் பண்ணலடா, என்ன பேசுன்னு தெரியல தான். மென்டல் கணக்காக பேசிகிட்டு இருக்காத, பேச அட்டன் பண்ணி. முதல்ல அட்டன் பண்ணிட மாட்டேங்க. கால் பண்ணாட்டேன்னு தான் சொன்னல, அப்புறம் ஏன் பண்ணுறான்? நான் சொல்லிட்டேன் கேட்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச கேத்தானே, நீங்கள் வேறு உசு பேசி விட்டுட்டிய, ஏன் விட்டு போயிருக்கேன்னு பைத்தியம் பிடிச்சலைவா. ஏன் வாயால் தெரிஞ்சுக்கணும், போனா போலையா? கொண்டா நான் பேசுகிறேன், நீனே சொல்லிடுவேன். எருமாடு வேலைக்கு போகிறா, சரி ஏதாச்சும் தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருப்பான், ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டான். மூளை வேலையை செஞ்சுருக்குது, இதை பற்றி யோசிச்சிருப்பான். அதான் டைம் கிடச்சா கால் பண்ணிட்டேன். நான் ஃபோனை போடுங்க கூடு, என்ன தான் சொல்லுதுன்னு பார்க்கடா. டென்ஷன் படுத்தாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஹலோ.
அண்ணன் குரல் மாதிரி இருக்கு.
பேச மாட்டேன் மாடு. பேசலையா? சிறப்பு கொண்டா நான் பேசுனேன். ஹலோ.
அண்ணன் குரல் தான் கேட்கு, வேறு என்னச்சு? சரி கேட்போம். ஒரு வேளை ஃபோன் அண்ணன் வச்சுருக்கானோ? மாமா இந்த மீட்டிங் போயிட்டு என்னமோ தெரியலையே. ஹலோ
சொல்லு நந்தினி, எப்படி இருக்க? வேலை போயிட்டியா?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்.
மாமா
அவனுக்கு என்ன ஜாலியாக தான் இருக்கான் ஹேமா கூட.
ஹேமா கூட ஜாலியாக இருக்கா?
எருமாடு சும்மா இருக்கடா, கோவப்படுத்தாதீங்க அவளை. நந்தினி
இல்லை எங்கே இருக்கீங்க நீங்கள்?
வேலைக்கு போகலையா?
வேலைக்கு வரலாட்டா அவன் போனால் எப்படி நாங்கள் பேச முடியும்? அவனும் வந்திருக்கான்.
ஓ, ஹேமா கூட?
ஆமாம், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்ல. அதுக்கு தான் கேன்டீனுக்கு அவனும் போனான், அந்த இவனும் போனான். அவன்கிட்ட பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கானா என்னமோ தெரில. வேலை ஒழுங்காக பார்க்காமலாம்.
ஓ அப்படியா, சரி சரி. ஹேமாட்ட பேசினோடனே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டாங்களா?
தெரியல, ஆனால் நார்மலாக இருக்கான்.
அப்போ இதுக்கு முன்னாடி?
நான் சொன்னேன்ல நீ ஒழுங்காக பேச மாட்டேக்க. ஆனால் ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன வேலை பார்த்தானே. ஃப்ரீயாக இருக்கான், இருக்கட்டும் விடு.
அப்போ நான்?
ஏன் உனக்கு என்னாச்சு இப்போ? நீ நல்லா தானே இருக்கேன். உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லை என்ன தெரியும்?
இல்லை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன உடம்பு முடியாட்டாலும் நான் பார்த்துக்குவேன்.
இந்த வீம்பு அவளை விட்டு போகவே இல்லைடா. ரத்தத்தில் ஊர்னது தானே, எப்படி போகும்? போவாத என்ன சொல்லுதான்?
என்கிட்ட இப்போ பேச மாட்டாங்களாம்மா?
உன்கிட்ட பேசுனதுக்கு நீ பேச முடியாட்டு அனுப்பிவிட்டெல்லாம் அப்புறம் என்ன செய்வான் அவன்? அவங்ககிட்ட யார் பேச விரும்புகிறாங்களோ அவங்ககிட்ட தானே பேசுவான்.
நான் இப்போ பேசுறதுன்னா கால் பண்ணுறேன்.
அவன் பேச நினைக்கும் போது நீ பேசுனியா? இல்லை இல்லை. அப்புறம் நீ நினைக்கும் போது எப்படி அவன் பேசுவான்? அவன் பேசணும்னு நினைக்கும் போது அவள் தான் பேசுகிறான், கஷ்டப்படுத்தாம. அப்போ அவன்கிட்ட தான் பேச முடியும்.
சரி, பேச சொல்லுங்கள். சாப்பிட்டாங்களா?
அதெல்லாம் ஹேமா பார்த்துக்குவான். இருமாடி என்ன சொல்லிட்டு இருக்க நீ? டென்ஷன் ஆயிடுவாடா. ஆகட்டும்டா, நீ சொன்ன மாதிரி அவளுக்கு மருந்து ஹேமா தான்டா. சரிதான், அதை நான் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன ரொம்ப டென்ஷன் ஆயிடுவா.
இப்போ நான் கால் பண்ணி கேட்காண்டா என்ன, மாமா எப்படி இருக்கு, சாப்பிட்டாங்களான்னு? ஹேமா பார்த்துக்குவாளா?
ஆமாம், ஆஃபீஸில் அவள் இருக்கல்ல, அப்புறம் என்ன வீட்டுக்கு போனால் நாங்கள் இருக்கோம் காணாதான். அப்படி இருந்தாலும் நைட்டு குடிக்காமல் இருக்காமலா, சந்தோஷமாக இருக்காங்களா? அது போதாதான். அப்படியே எங்களை மீறி யாரும் பேசணும்னு தோணுனா கூட அவன் பாட்டுக்கு ஹேமா வீட்டில் போய் பேசிட்டு வருவான் நைட்டு. ஹேமா கோவப்பட மாட்டல அவன்கிட்ட. அவன் மனசில் என்ன நினைக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நடக்கான். பேசாமல் அவன் அவளையே கல்யாணம் பண்ணிக்கலாம். அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவன் நடக்கவே மாட்டான். அவனே எவ்வளோ திட்டிருக்கான், நாங்களே அடிச்சிருக்கோம். நான் அதெல்லாம் மனசில் வச்சுக்கவே இல்லை. அவன் பேசணும்னு சொன்னோன்னு அழகாக அந்த பிள்ளை பேசுது தெரியுமா?
நைட்டு போவாங்களா அப்போ ஹேமா வீட்டுக்கு டெய்லி?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போவேனே.
போயிட்டு எப்போ வருவாங்க?
அந்த டைம் ஆயிட்டுன்னா எப்படி வர முடியும்? தூங்கிட்டு காலைல வருவான். சொன்ன கேள்வி வரும்போது சும்மாவே தப்பு தப்பாக தான் புரிஞ்சுட்டு இருப்பான். இப்போ சொல்கிறதெல்லாம் வச்சாவா வேறு மாதிரி புரிஞ்சு போயிடும்போது புரிஞ்சுக்கணுன்னு தான் இப்படி மொட்டையாக பேசிகிட்டு இருக்கேன். போடு ஸ்பீக்கரில் போடு. ஏக்கு தப்பு தப்பாக எதையாச்சும் யோசிச்சுட்டு கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் பேச மாட்டேன். அவன் பேசுறத வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். பைத்தியம் பிடிச்சி பேசலாம் இல்லை நார்மலாக பேசலாம்.
ஃப்ரெண்டு இல்லை, அதான் நல்லா வேலை பார்க்கிங்க.
பத்தியா தப்பான மீனிங் தான் புரிஞ்சுட்டேன்.
ஃப்ரெண்டாகவே இருங்க, எனக்கு அண்ணனாலாம் இருக்காதீங்க.
என்ன செய்ய, என் ஃப்ரெண்டு சந்தோஷமும் எனக்கு முக்கியமாச்சே.
சரி, அப்போ உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் பார்த்துக்கோங்க சந்தோஷமா. அப்புறம் நான் ஏன் கால் பண்ணிக்கிட்டேன் வைக்கட்டா?
என்னடா இப்படி சொல்லிட்டான்? பைத்தியத்தை கட்டிட்டு நான் படுத்த பாடு எப்பா. ஹலோ
மனோண்ணா.
போச்சு, மேலே மாமலையும் கோவம் வந்துட்டு அவளுக்கு. என்கிட்ட பேசுதா. சொல்லு நந்தினி.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லு.
நாளைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் உண்டுல போகிறீங்களா?
ஆமாம் வரணும்ல, அப்புறம் என்ன?
காலையில் ஃபோன் அடித்து ஒரு வேலை சொல்லுதேன், செய்வீங்களா?
சரி சரி, என்ன சொல்லி இப்போவுமே சொல்ல வேண்டியதானே?
இல்லை, நான் காலையிலே கால் பண்ணுறேன்னு.
சரி, எத்தனை மணிக்கு?
ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் அடிப்பேன். தூங்கிடுவேனா?
இல்லை, நீ கால் பண்ணு, நான் எழுஞ்சிருவேன். அப்படி எடுக்காட்டா மைனி கால் பண்ணு.
ம் சரி.
பத்தியா நான் பேசுகிறேன், என் குரல் தெரியாமலா இருக்கவளுக்கு துமுறு குரு மெச்சூர் ஆகிட்டாங்களாம்மா, காட்டிக்க மாட்டாங்களாம்மா. பரவாயில்ல, வேலைக்கு போனோன்னு உஷாராயிட்டா. எருமை மனோ, நீ ஏடு கால் பண்ணி சொல்லுடா அவளுக்கு. அந்த மாதிரி எண்ணத்தில் அவ இருக்க போகிறான். இருக்கட்டும் விடுடா. அப்போவாச்சும் பயந்து போய் ஒழுங்கா பேச மாட்டேன். எவ்வளோ புரிய வச்சாலும் புரிய மாட்டேக்க, என்ன செய்ய? நீ ஏன் வேற இப்படி சொல்லிட்டடா, மண்டையில ஏற்றிக்கிட்டு இருப்பாள. கால் பண்ணுடா, நான் பேசி தெரிய வைக்க, வேற என்ன செய்ய? நீ பேசாமல் இரு. என் ஆஃபீஸில் பேசுகிறதுக்கே அவள் கோவப்படுவான். நீ அதை சொன்னால் கடந்து வீட்டுக்கு வேற போயிட்டு போயிட்டு வருவாங்க. என்னடா அவன் நினப்பான்? காலையில் வர வருவாங்க, இருந்துட்டு புலம்பி செத்துருவான் நாய். நான் போக மேலே அவ்வளோதான் நம்பிக்கை இல்லைடா, அதை சொல்ல வரல, நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் நான் இப்போ அவன்கிட்ட பேச மாட்டேன், அவளும் என்கிட்ட பேச மாட்டேக்கான். வீம்புக்கு ஏதாச்சும் பண்ணுவேன்னு தெரியும்ல. ஏதாச்சும் அந்த மாதிரிலாம் இல்லை, பேசுவேன்னு நினைப்பான். அவளை வெறுப்பேற்ற பண்ணுறேன்னு நினச்சாலும் நினைப்பாடா. நினைக்கட்டுமே, இப்போ என்ன?